Harry Potter and the Half Blood Prince chapter nineteen part one Elf Tales. So ரானோட பிறந்த நாள் வேறு லெவலில் போயிருக்கு போல் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு நின்றுட்டுருப்பான். ஈவினிங் ஆயிருக்கும். ஹாஸ்பிட்டல் விங்கே அவ்வளோ குவைட்டாக இருக்கும். எல்லா விண்டோஸையும் கர்டைன் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கிற எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் விங்கில் இருக்கிற பெட்லேயே ரான் மட்டும்தான் இருப்பான். ஹாரி, ஹெர்மாயினி, ஜின்னி இவங்க மூணு பேரும் அவனை சுற்றி உக்காந்துருப்பாங்க. இவங்க மூணு பேரும் காலையிலேருந்து ஹாஸ்பிட்டல் விங்குக்கு வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. மேடம் பாம்ஃப்ரே இவங்களை ஈவினிங் எட்டு மணிக்கு தான் உள்ளே விடுவாங்களா. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் கரெக்டாக எட்டு பத்துக்கு வருவாங்க. இந்த மாதிரி நாங்கள் இவனுக்கு பர்த்டே ப்ரெசன்ட் கொடுப்போம்னு நாங்கள் நினச்சே பார்க்கல அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு அவன் எடுத்துகிட்டு வந்த அந்த பெரிய ரேப்டு கிஃப்ட்டை ரானோட பெட் சைட் கேபினெட்டில் வச்சுட்டு ஜின்னி பக்கத்தில் உட்காருவான். ஆமாம், நாங்கள் நினச்சி பார்த்த சீனில் இவன் கான்ஷியஸாக இருந்தான் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். ஹாக்ஸ்மேடில் இவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு ஜார்ஜ் சொல்வானா. நீங்கள் ஹாக்ஸ்மேடில் இருந்தீங்களா அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஆமாம், நாங்கள் ஜோங்கோஸ் கடையை வாங்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். ஹாக்ஸ்மேட்லையும் எங்களோட பிரான்ச்சை ஓப்பன் பண்ணலான் இருந்தோம். ஆனால் இப்படி வீக்கெண்ட்ஸ்லேயும் உங்களை வெளியில் அனுப்பாமல் இருந்தாங்கன்னா எங்களுக்கு சுத்தமாக லாபமே வராது. சரி அதை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரானோட வெளுத்து போயிருந்த முகத்தை பார்ப்பானா. எக்ஸாக்டாக இது எப்படி ஹாரி நடந்துச்சு அப்படின்னு ஃப்ரெட்டு ஹாரி பக்கத்தில் சேரை போட்டு உட்காந்து கேட்பான். ஹாரிக்கு இதோட நூறாவது தடவையாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஹாரி இதுக்கு முன்னாடி டம்பிள்டோர் கிட்ட, ப்ரொஃபஸர் மெக்கானகல் கிட்ட, மேடம் பாம்ஃப்ரே கிட்ட, ஹெர்மாயினி கிட்ட, ஜின்னி கிட்ட இவங்க எல்லாருக்கிட்டையுமே என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த சொல்லியிருப்பானா. இப்போ ஃப்ரெட்டு கிட்டேயும் உட்காந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருப்பான். பெசார் எடுத்து அவனோட தொண்டைக்குள்ளே திணிச்சேனா அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் மூச்சு விடுறது நார்மலாச்சு. ஸ்லெகான் ஹெல்ப்புக்காக வெளியில் ஓடினாரு. ப்ரொஃபஸர் மெக்கானகலையும் மேடம் பாம்ஃப்ரேயையும் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டாரு. தென் அங்கேருந்து ரானை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அவன் நார்மலாக ஆயிடுவான்னு தான் சொல்கிறாங்க. பட் மேடம் பாம்ஃப்ரே இவன் ஒன் வீக்காவது இங்கே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த எசன்ஸ் ஆஃப் ரூவா என்னமோ ஒன்று அவன் குடிக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. பிளைமி, அந்த டயத்தில் நீ கரெக்டாக பெசாரை யோசிச்சது ரானுக்கு லக்கு ஹாரி அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பான். அந்த ரூமில் கரெக்டாக அந்த பெசார் இருந்தது தான் லக்கு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அதை யோசிக்கும் போதே அவனுக்கு ரொம்ப படபடன்னு ஆகும். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த பெசார் அங்கே இல்லைன்னா என்ன நடந்திருக்கும், என்ன ஆயிருக்கும் ரானுக்கு அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஹெர்மாயினி உட்காந்து மூக்கை உறிஞ்சிட்டு இருக்கும். அது காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அமைதியாகவே இருந்துச்சு. விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அது வேகமாக ஹாஸ்பிட்டல் விங்குக்கு ஓடி வந்துருமா. ஹாரி அங்கே வெளியில தானே உட்காந்துருப்பான். ஹெர்மாயினி ஓடி வரும்போது அப்படியே அதோட முகம் அவ்வளோ வெளுத்து போயிருந்தது. வந்த உடனே ஹாரி கிட்ட என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த கேட்டுரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அமைதியாகவே தான் உட்காந்துருக்கும். ஹாரியும் ஜின்னியும் காலையிலேருந்து இந்த ஈவினிங் ஃபுல்லாக எப்படி ரானுக்கு இந்த பாய்சன் ஏறி இருக்கும், என்ன நடந்திருக்கும், யார் அதை கொடுத்துருப்பாங்கன்ட்டு ஃபுல்லாக ரொம்ப அப்சசிவாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருப்பாங்களா.
அதில் கூட ஹெர்மாயினி இன்வால்வ் ஆகி பேசவே பேசாது, அப்படியே நின்றுட்டே இருக்கும் அவங்க பக்கத்துலேயே. அதோட முகமே ரொம்ப பயந்து போயிருக்கும். அம்மாக்கும் அப்பாக்கும் இது தெரியுமா அப்படின்னு ஃப்ரெட்டு ஜின்னி கிட்டே கேட்பான். அவங்க ஆல்ரெடி இவனை பார்த்துட்டாங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டாங்க, இப்போ டம்பிள்டோரோட ஆஃபீஸில் இருக்காங்க, அவங்க சீக்கிரமே இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு ஜின்னி சொல்லும். ரான் இப்போது தூக்கத்திலேயே ஏதோ உளறிட்டு இருப்பான். ஸோ அந்த பாய்சன் இவன் குடிச்ச அந்த ட்ரிங்க்ல தான் இருந்துச்சா அப்படின்னு ஃப்ரெட் குவைட்டாக கேட்பான். ஆமாம் அப்படின்னு ஹாரி உடனே சொல்லுவான். ஸ்லெகான் அந்த ட்ரிங்கை ஊற்றி கொடுத்தாரா அப்படின்னு ஹாரி பேசிகிட்டு இருப்பானா. ஒருவேளை நீங்களாம் பார்க்காம இருக்கும்போது ரானோட கிளாஸில் அவர் ஏதாச்சும் பாய்சனை போட்டிருப்பாரோ அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பான். மேபி, பட் ஸ்லெகான் எதுக்காக ரானுக்கு பாய்சன் கொடுக்கணும் அப்படின்னு ஹாரி கேட்பான். யாருக்கு தெரியும், ஒருவேளை அவர் கிளாஸை தெரியாமல் மாற்றிட்டாரோ, மேபி அவர் உனக்கு கொடுக்க வச்சிருப்பாரோ அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பான். எதுக்காக ஸ்லெகான் ஹாரிக்கு பாய்சன் கொடுக்கணும் அப்படின்னு ஜின்னி கேட்கும். தெரியல, பட் நிறையா பேர் ஹாரிக்கு பாய்சன் கொடுக்கணும்னு தானே நினச்சிட்ருக்காங்க. ஐ மீன் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவன், இந்த சோசன் ஒன் இதுக்காக அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. அப்போது ஸ்லெகானும் டெத் ஈட்டர்னு நினைக்கிறியா அப்படின்னு ஜின்னி கேட்கும். என்ன வேணால் இருக்கலாம் அப்படின்னு ஃப்ரெட்டு டார்க்காக சொல்லுவான். இல்லைனா அவர் மேலே இம்பீரியஸ் கர்ஸ் கூட போட்டிருக்கலாம் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லுவான். இல்லைனா அவர் இன்னசென்ட்டாக கூட இருக்கலாம், அந்த பாய்சன் அந்த பாட்டிலில் தான் இருந்திருக்கும், மேபி அது ஸ்லெகானுக்கு கொடுத்ததா கூட இருக்கலாம் அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. யார் ஸ்லெகானை கொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பானா. டம்பிள்டோர் அன்னைக்கு என்கிட்ட வால்டமோர்ட் ஸ்லெகான் அவன் கூட சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறான்னு சொன்னார். ஸ்லெகான் ஹாக்வர்ட்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் கிட்ட மறைஞ்சே தான் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அப்போதான் ஹாரிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். டம்பிள்டோர் ஸ்லெகானோட அந்த உண்மையான மெமரியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண சொல்லுவார்ல, அதில் ஏதாச்சும் வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன் இருக்குமோ, அது டம்பிள்டோருக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் வால்டமோர்ட் ஸ்லெகானை கொல்லணும்னு நினைக்கிறானோ அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். ஆனால் அந்த பாட்டிலை ஸ்லெகான் கிறிஸ்மஸ்க்காக டம்பிள்டோருக்கு கொடுக்கணுன்றதுக்காக தானே வச்சுருந்தாருன்னு சொன்னேன் அப்படின்னு ஜின்னி கேட்கும். அப்போ அந்த பாய்சனர் டம்பிள்டோரை கொல்லணும்னு தானே நினச்சிருக்கான் அப்படின்னு அதை சொல்லுமா. அப்போ அந்த பாய்சனருக்கு ஸ்லெகானை பற்றி அவ்வளவா தெரியலை அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு வழியாக ஒரு மணி நேரம் கழித்து இப்போ தான் வாயை திறந்தே பேச ஆரம்பிக்கும். ஆனால் அதோட தலையில் நீர் கோர்த்த மாதிரி அது பேசிகிட்டு இருக்கும். அது பேசுகிறதே ரொம்ப நொந்து போய் தான் பேசிகிட்டு இருக்கும். ஸ்லெகானை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயமும் நல்லா தெரியும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கிற ஒரு பொருளை அவர் அவருக்காக வச்சுக்கணும்னு தான் அவர் நினப்பார், வேறு யார்கிட்டையும் கொடுக்காம அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹெர்மாயினி அப்படின்னு ரான் இப்போ அன்எக்ஸ்பெக்டடாக தூக்கத்திலே உளருவான். எல்லாரும் அப்படியே அமைதியாயிருவாங்க. அவனை ரொம்ப பயந்து போய் பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உளறிட்டு அப்படியே திரும்ப தூங்க ஆரம்பிச்சிடுவான். அந்த ஹாஸ்பிட்டல் விங்கோட டோர் டொம்முன்னு சடனாக ஓப்பன் ஆகுமா. அவங்க எல்லாரும் பயந்து அப்படியே குதிச்சிடுவாங்க. என்னன்னு பார்த்தா ஹாக்ரிட் வேக வேகமாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருப்பாரு. அவரோட தலைமுடிலாம் மழையில நனைஞ்சு போயிருக்கும். நல்ல ஒரு பெரிய பியர் ஸ்கின் கோட்டு போட்டிருப்பாரா, கையில் ஒரு கிராஸ் பவும் வச்சுருப்பாரு. அவர் அங்கே உள்ளுக்குள்ளே நடந்து வருவார்ல, அந்த ஃப்ளோர் முழுக்க அப்படியே ஒரு டால்ஃபின் சைஸில் அவரோட ஃபுட் பிரிண்ட்ஸாக அங்கே பட்டுட்ருக்கோம். காலையிலேருந்து காட்டில் தான் இருந்தேன். அரகாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. இப்போ தான் நான் ஹாக்வர்ட்ஸ்க்கே வந்தேன். டின்னர் சாப்பிட போனேன். அப்போ தான் ப்ரொஃபஸர் ஸ்ப்ரவுட் விஷயத்த சொன்னாங்க. ரான் இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு அவர் வேக வேகமாக நடந்து வந்துட்டே கேட்டுட்ருப்பாரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவன் ஓகே ஆயிடுவான் தான் சொல்கிறாங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஒரே டைமில் ஆறு பேருக்கு மேலே விசிட்டர்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே வேக வேகமாக அவங்களோட ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியில் ஓடி வந்துட்டே சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹேக்ரிட்டை சேர்த்து ஆறு பேர் தான் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லுவானா. ஹேக்ரிட் ரொம்ப பெருசாக இருக்கிறனால எக்கச்சக்க பேர் ஒரே டயத்தில் உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்கன்னு அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க மேடம் பாம்ஃப்ரே. ஓ ஓகே அப்படின்னு அவங்க வேக வேகமாக சொல்லிட்டு அவங்களோட அந்த கன்ஃபியூஷனை மறைக்கிறதுக்கு இப்போது ஹேக்ரிட் விட்டுட்டு வந்திருப்பார்ல அவரோட அந்த சகதியான அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ், அதை போய் மாயாஜாலமாக அவங்களோட மந்திரக்கோலை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு ஹேக்ரிட் ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக சொல்லிட்டு இருப்பாரு. தலையை வேக வேகமாக ஆட்டிட்டே ரானை பார்த்துட்டு இருப்பாரு. என்னால் இதை சுத்தமாக நம்ப முடியல, அவனை பாருங்க எப்படி கிடக்குறான்னு, இவனை போய் யாருக்கு ஹர்ட் பண்ணணும்னு தோணிருக்கு அப்படின்னு அவர் கேட்பாரு. அதை தான் நாங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், எங்களுக்கும் தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஒருவேளை கிரிஃபண்டர் கியூடிச் டீமுக்கு எதிராக யாரோ வஞ்சகத்தை வச்சு சுற்றிட்டு இருக்காங்களோ, ஃபர்ஸ்ட் கேட்டி இப்போ ரான் அப்படின்னு ஹேக்ரிட் ரொம்ப பயந்து போய் சொல்லிட்டு இருப்பாரு. போயும் போயும் கியூடிச் டீமுக்காகவா இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்க அப்படின்னு ஜார்ஜ் கேட்பானா. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு மாட்டிக்காம இருந்தா கண்டிப்பாக ஸ்லிதரின்ஸ்க்கு எதிராக உட்டு இந்த மாதிரி பண்ணியிருப்பான் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்மளோட beloved Quidditch team captain Oliver உட்டை பற்றி தான் ஃப்ரெட் அப்படி சொல்லிட்டு இருக்கான். கியூடிச்சா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன், பட் இந்த அட்டாக்ஸ்க்கு நடுவில் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி குவைட்டாக சொல்லும். எப்படி அதை சொல்கிற அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பான். வெல், ஃபர்ஸ்ட் திங், கேட்டியும் ரானும் அவங்களுக்கு நடந்த இந்த அட்டாக்ல செத்தே போயிருப்பாங்க. பட் அவங்க ரெண்டு பேத்துக்கும் எதுவும் ஆகலை, இது பியூர் லக்குனால தான். அண்ட் செகண்ட் திங், இந்த பாய்சனும் சரி அந்த நெக்லஸும் சரி யாருக்கு போய் சேரணும்னு இருந்துச்சோ, யாரை கொலை பண்ணணும்னு இருந்துச்சோ அவங்களுக்கு போய் அது சேரவே இல்லை. Which means இதுக்கு பின்னாடி இருக்கிறவன் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மோசமானவனாக தான் இருக்கணும், ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவனா. ஏன்னா அவனோட டார்கெட்டை அழிக்கிறதுக்கு நடுவில் யாருக்கு என்ன ஆனாலும் அவன் கொஞ்சம் கூட அதை பற்றி கேர் பண்ணலை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இதுக்கு அங்கே இருக்கிறவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஹாஸ்பிட்டல் விங்கோட டோர் திரும்பவும் ஓப்பன் ஆகும். பார்த்தா மாலி ஆண்டியும் ஆர்த்தர் அங்கிளும் வேக வேகமாக வார்டுக்குள்ளே ஓடி வந்துக்கிட்டு இருப்பாங்க. மாலி ஆண்டி வேகமாக ஓடி வந்து ஹாரியை டைட்டாக ஹக் பண்ணிப்பாங்க. டம்பிள்டோர் இப்போ தான் எங்ககிட்ட சொன்னார், நீ எப்படி அந்த பெசோரை கொடுத்து ரானோட உயிரை காப்பாத்துனன்ற விஷயத்த அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே சொல்லுவாங்க. ஓ ஹாரி, நான் என்ன சொல்ல, இதுக்கு முன்னாடி நீ ஜின்னியை காப்பாத்திருக்க, ஆர்த்தரையும் காப்பாத்திருக்க, இப்போ ரானையும் காப்பாத்திட்ட அப்படின்னு அவங்க தேம்பி தேம்பி அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை இருக்கட்டும் நான் எதுவும் அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி ஆக்வர்டாக முணுமுணுத்துட்டு இருப்பான். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பாதி பேர் உனக்காக கடமைப்பட்டிருக்கோம் ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிளும் சொல்லிட்டு இருப்பாரு. என்னால் இங்கே ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்ல முடியுது, ரான் அன்னைக்கு அந்த ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸில் உன் கூட சேர்ந்து உன்னோட கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார டிசைட் பண்ணது தான் எங்கள் வீஸ்லி குடும்பத்துக்கே லக்கியான நாளாக இருக்கும் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவார். இந்த விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாக்வர்ட்ஸ்க்கு கிளம்பும் போது அந்த ட்ரெயினில் ஹாரி கூட சேர்ந்து தானே உட்காந்துருப்பான். அதனால தானே அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அப்போலேருந்தே அவங்க ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்டாக ஆனனால தான் ஹாரி வந்து ரான் கூட இருக்கான், வீஸ்லீஸ் குடும்பத்து கூட இருக்கான். அதனால தான் இத்தனை வீஸ்லீஸ் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க அப்படின்ற ரெஃபர் அப்படின்றத ரெஃபர் பண்ணி ஆர்த்தர் அங்கிள் சொல்லியிருப்பாரு. ஹாரிக்கு இதுக்கு என்ன ரிப்ளை பண்ணனே தெரில. பட் நல்ல வேளைக்கு மேடம் பாம்ஃப்ரே திரும்பவும் வேக வேகமாக வந்து அங்கே ஆறு விசிட்டர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பாங்களா. ஸோ ஹெர்மாயினியும் ஹேக்ரிடும் ஒரே டயத்தில் வேகமாக எந்திரிச்சிருவாங்க. தென் ஹாரி, ஹெர்மாயினி, ஹேக்ரிட் இவங்க மூணு பேரும் ரான் அவனோட ஃபேமிலி கிட்ட விட்டுட்டு அவங்க மூணு பேரும் கிளம்பி வெளியில் வந்துருவாங்க. அவங்க மூணு பேரும் வெளியில் இருக்கிற காரிடோரில் நடந்து போய்கிட்டு இருப்பாங்களா. இது ரொம்ப மோசமாக இருக்குது, இவ்வளோ புது செக்யூரிட்டி வச்சும் இத்தனை பேர் இங்கே ஹர்ட் ஆகிட்டு இருக்காங்க. டம்பிள்டோர் ரொம்ப நொந்து போயிருக்காரு, அவர் எதுவும் வெளியில் சொல்ல மாட்றாரு, ஆனால் அவரை பார்க்கும்போதே எனக்கு தெரியுது அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லுவார். அவருக்கு இதை பற்றி ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கா ஹேக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப டெஸ்பரேட்டாக கேட்கும். அவரோட மூளைக்கு அவர் இதை பற்றி ஒரு நூற்றுக்கணக்கான ஐடியாஸை யோசிச்சு வச்சுருப்பாரு. ஆனால் அந்த நெக்லஸை யார் அனுப்பிச்சது, யார் இந்த ஒயினில் பாய்சனை ஊற்றுனது, இதெல்லாம் அவருக்கு தெரியலை, இல்லைனா இந்நேரத்துக்கு அவங்கள பிடிச்சிருப்பார்ல அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. எனக்கு என்ன ரொம்ப கவலையாக இருக்குன்னா அப்படின்னு ரொம்ப வாய்ஸ் அவர் லோ பண்ணிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு பேசுவார். அங்கே எதுவும் பீவ்ஸ் இருக்கா அப்படின்னு மேலே சீலிங்லலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பார். இப்படி இங்கே இருக்கிற குழந்தைங்க மேலே அட்டாக் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹாக்வர்ட்ஸை மூட தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ் விஷயத்துலையும் இப்படி தானே நடந்துச்சு. இங்கே இருக்கிற குழந்தைங்களோட பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப பேனிக் ஆகி அவங்களோட குழந்தைங்க அந்த ஸ்கூலில் இருக்க வேணாம்னு தான் நினப்பாங்க. தென் போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருப்பாரா. தென் டக்குன்னு அவர் வாயை மூடிடுவார். ஏன்னா நீளமாக மூடி வச்சிருக்கிற ஒரு உமன் கோஸ்ட் இவங்களை பாஸ் பண்ணி இவங்களை கடந்து ஃப்ளோட் ஆகி போய்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஸ்டாப் பண்ணி இவங்களை பார்த்து திரும்பி போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் கண்டிப்பாக அந்த ஸ்கூலை இழுத்து மூடணும்னு தான் நினப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களா. அந்த மாதிரிலாமா நடக்கும் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப கவலையாக கேட்கும். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீ யோசிச்சு பாரு ஹெர்மாயினி அப்படின்னு ஹேக்ரிட் ரொம்ப ஹெவியாக சொல்லிட்டு இருப்பாரு. ஐ மீன் இந்த மாதிரி நேரத்தில் ஃபஸ்ட்டு குழந்தைங்கள ஹாக்வர்ட்ஸ்க்கு அனுப்புகிறதே ரொம்ப ரொம்ப ரிஸ்கான விஷயந்தான். அதில் இப்படிலாம் ஆக்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா எந்த பேரண்ட்ஸ் அவங்களோட குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க? நூற்றுக்கணக்கான அண்டரேஜ் விசார்ட்ஸை ஒரே இடத்துல லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே அட்டம்ப்டட் மர்டர் வேற நடந்துக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாரு இது எப்படி இருக்குன்னு. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதனால தான் டம்பிள்டோர் ஸ்னேப் மேலே கோவமா இருக்காரு அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு வாய மூடிடுவாரு. அவரோட ஃபேஸில் அந்த ஃபெமிலியரான கில்ட்டி எக்ஸ்பிரஷன் தெரியும். என்ன சொன்னீங்க டம்பிள்டோர் ஸ்னேப் மேலே கோமா இருக்காரா அப்படின்னு ஹாரி அடுத்த செகண்டே வேகமாக கேட்பான். நான் அப்படி எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. ஆனால் அவரோட முகம் ஃபுல்லும் பேனிக் ஆகிறது நல்லா பச்சையாகவே தெரியும். டைமை பாருங்க, மிட் நைட் ஆக போகுது, நான் ஃபஸ்ட்டு அங்கே போகணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. ஹாக்ரிட் எதுக்காக டம்பிள்டோர் ஸ்னேப் மேலே கோமா இருக்காரு அப்படின்னு ஹாரி நல்லா சத்தமாக கேட்பான். ஷ், வாயை மூடு அப்படின்னு ஹாக்ரிட் ரொம்ப நர்வஸாகவும் கோவமாகவும் சொல்லிட்டு இருப்பாரு. என்னோட வேலையை நான் இழக்கணும்னு நினைக்கிறியா? அதை பற்றிலாம் உனக்கு ஃபர்ஸ்ட் எங்கே அக்கறை இருந்திருக்கு? இருந்திருந்தா நீங்கள் தான் கேர் ஆஃப் மேஜிக்கல் கிரியேச்சர் சப்ஜெக்டை விட்டுருக்கவே மாட்டீங்களா அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருப்பாரா. நீங்கள் அதை பற்றி பேசி இப்போ என்னை கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு ஹாரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக சொல்லுவான். ஸ்னேப் என்ன பண்ணார் அப்படின்னு அவன் கேட்பானா. எனக்கு தெரியாது ஹாரி, நான் அவங்க பேசுகிறத ஃபஸ்ட்டு அவ்வளோவா கேட்கவே இல்லை. வெல், அன்னைக்கு ஈவினிங் நான் காட்டிலேருந்து வெளில வந்துட்டு இருந்தேன்னா அப்போ அவங்க பேசுகிறத நான் கேட்டுட்டேன். ஐ மீன் அவங்க ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் என் மேலே அட்டென்ஷன் விழுகக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ அவங்க பேசுகிறத கேட்கக்கூடாதுன்னு கொஞ்சம் லைட்டாக தள்ளி வந்து அமைதியாக உட்காந்துருந்தேன்னா, பட் அவங்க ரொம்ப கோவமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை ஈஸியாக பிளாக் பண்ணவும் முடியல. அதனால ஓரளவுக்கு அவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். வெல் அப்படின்னு ஹாரி ரொம்ப அர்ஜ் பண்ணி கேட்பான் ஹாக்ரிடை. வெல், டம்பிள்டோர் ஸ்னேப்பை ரொம்ப கிராண்டடாக எடுத்துக்கிறாருன்னு ஸ்னேப் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு மேலே என்னால் அதை பண்ண முடியாதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவார். என்ன பண்ண முடியாதான் அப்படின்னு ஹாக்ரிட் கேட்பானா. அது எனக்கு தெரில ஹாரி, பட் ஸ்னேப் பேசுகிறத வச்சு பார்த்தா அவர் ரொம்ப ஓவர் ஒர்க்டான மாதிரி இருந்தார். அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் டம்பிள்டோர் ஃப்ளாட்டாக சொல்லிட்டாரு, நீ தான் ஆல்ரெடி இதுக்கு ஒத்துக்கிட்டேல அப்படின்னு. ஸோ அதை பண்ணி தான் ஆகணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அப்புறம் இன்னொன்று ஒரு விஷயமும் சொன்னார். ஏதோ ஸ்னேப் அவரோட ஹவுஸில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது மாதிரி என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு ஸ்லிதரின் ஹவுஸில். அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, எல்லா ஹெட்ஸ் ஆஃப் the ஹவுஸும் அந்த நெக்லஸை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரியும் ஹெர்மாயினியும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாதிரி பார்த்துப்பாங்க. பட் டம்பிள்டோர் வேற எந்த ஹெட்ஸ் ஆஃப் the house கூடயும் சண்டை போடலையே அப்படின்னு ஹாரி கேட்பானா. இங்கே பாரு ஹாரி அப்படின்னு ஹாக்ரிட் அவர் கையில் வச்சுருந்த அந்த கிராஸ் பவை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாரு. உனக்கு ஸ்னேப்பை பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஹாரி, ஆனால் இந்த விஷயத்த தயவு செஞ்சு இதுக்கு மேலே போய் நீ நோண்டாத அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. அங்கே பாருங்க அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப ஷாக் ஆகி சொல்லுமா. என்னன்னு திரும்பி பார்த்தா ஆர்கஸ் ஃபில்ச் இருக்கார்ல, அவரோட ஷேடோ தெரிஞ்சிட்டு இருக்கும் வர மாதிரி. பார்த்தா அடுத்த செகண்டே அந்த காரிடோரோட கார்னர்ல இருந்து அவர் வந்துருவாரு. ஓஹோ, பெட்டில் இல்லாமல் இவ்வளோ நேரம் லேட்டாக இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, which means உங்களுக்கு டிடென்ஷன் அப்படின்னு அவர் கத்துவாரா.
அப்படிலாம் எதுவும் இல்லை ஃபில்ச் அப்படின்னு ஹேக்ரிட் ஷார்ட்டாக சொல்லிடுவார். அவங்க ஏன் கூட இருக்கிறாங்க, உனக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு ஃபில்ச் கேட்பாரா. ஏன்னா நான் ஒரு டீச்சர் முட்டாள் ஸ்கியூப் அப்படின்னு ஹேக்ரிட் பயங்கர கோவமாக கத்துவாரா. ஃபில்ச்சும் பயங்கர கோவமாக கத்துற சவுண்டு கேட்டுட்ருக்கும். மிஸ்ஸஸ் நாரிஸ் இருக்குல்ல ஃபில்ச்சோட பூனை, அதுவும் அங்கே வந்து ஃபில்ச்சோட காலு கிட்டக்க பயங்கரமாக சுற்றி சுற்றி இவங்க மூணு பேரையும் ஹேக்ரிடையும் ஹாரியையும் ஹெர்மானியை பார்த்து முறைச்சி சவுண்டு விட்டுட்ருக்கோம். நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு ஹேக்ரிட் லைட்டாக ஹாரியையும் ஹெர்மானியும் பார்த்து மெதுவாக சொல்வாரா. அங்கேருந்து ஹாரியும் ஹெர்மானியும் வேக வேகமாக ஓடி வந்துடுவாங்க. ஃபில்ச் அங்கே காட்டு கத்து கத்துற சத்தம் இவங்க காதில் நல்லா கேட்டுட்ருக்கோம். பட் வேக வேகமாக கிரிஃபண்டோர் டவருக்கு ஓடி வந்துடுவாங்களா. ஓடி வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்க ஃபேட் லேடியை பார்த்து அந்த போர்ட்ரேட்டில் இருப்பாங்களா அவங்கள பார்த்து பாஸ்வேர்டு சொல்லுவாங்களா. அவங்க சரியாக கோவமாக எந்திரிச்சு எரிச்சலோடு எந்திரிச்சு உங்களுக்கு கதவை ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ளே விட்டுட்ருப்பாங்க. அந்த காமன் ரூமே எம்டியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரானுக்கு நடந்த விஷயம் இன்னும் யாருக்கும் பரவலை போல். ஹாரிக்கு அது ரொம்ப நிம்மதியாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே நடந்த விஷயத்த நிறையா பேர்கிட்ட அவன் கதை கதையாக சொல்லிட்டானா திரும்பவும் வந்து எல்லார்கிட்டையும் சொல்கிறதுக்கு அவனுக்கு சுத்தமாக உடம்புல சத்தே இல்லை. ஹெர்மாயினி இவனுக்கு பாய் சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு அதோட கேர்ள்ஸ் டார்மிட்டரி ரூமுக்கு போயிருமா. ஹாரி அந்த எம்டி ரூமில் அந்த ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி உட்காந்துட்டு அந்த ஃபயர் பிளேஸவே பார்த்துட்ருப்பான். ஸோ டம்பிள்டோர் நம்மக்கிட்ட என்ன தான் ஸ்னேப் அவர் கம்ப்ளீட்டாக நம்புறாருன்னு சொல்லியும் ஸ்னேப் கிட்ட அவர் ஆர்கியூ பண்ணியிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு. அப்போது ஸ்லிதரின்ஸை அவர் ஒழுங்காக இன்வெஸ்டிகேட் பண்ணலைன்னு டம்பிள்டோருக்கே நல்லா தெரியுது. இல்லைனா அந்த ஒரே ஒரு ஸ்லிதரின் மால்ஃபாயை அவர் ஒழுங்காக இன்வெஸ்டிகேட் பண்ணலைன்னு டம்பிள்டோருக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. இல்லைனா நான் எதுவும் இந்த விஷயத்த முட்டாள் மாதிரி கையில் எடுத்துட்டு இதில் போய் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு டம்பிள்டோர் நினைக்கிறாரோ, அதனால தான் அவர் நம்ம முன்னாடி நம்ம என்ன சொன்னாலும் அவர் அவங்கள சந்தேகப்படலைன்னு சும்மா ப்ரிட்டன் பண்ணியிருக்காரோ, இல்லைனா டம்பிள்டோர் வேறு எதுலேயும் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ.
இப்போதைக்கு நான் பண்ண வேண்டிய முக்கியமான வேலை ஸ்லெகானோட மெமரியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது மட்டும்தான் நினைக்கிறாரு போல அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. இல்லைனா ஒரு பதினாறு வயசு பையன்கிட்ட அவர் ஒரு ஸ்டாஃப் மேலே சந்தேகப்படுறாருன்ற விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு போல அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே இங்கே தான் இருக்கியா பாட்டர் அப்படின்னு ஒரு சவுண்ட் வருமா. ஹாரி ஷாக் ஆகி அப்படியே ஜம்ப் பண்ணிடுவான். அவனோட மந்திரக்கோலை டக்குன்னு ரெடியாக கையில் எடுத்துருவான். இவ்வளோ நேரம் அந்த காமன் ரூம் எம்டியாக இருக்குன்னு தானே அவன் நினச்சிட்டு இருந்தான், எம்டியாக குவாய்ட்டாக இருக்குன்னு. ஆனால் ஹல்க்கு மாதிரி இருக்கிற ஒரு உருவம் சடனாக தூரத்தில் இருக்கிற சேர்ல இருந்து எந்திரிச்சு வரும்னு அவன் எக்ஸ்பெக்டே பண்ணலை. என்னன்னு நல்லா உத்து பார்த்தா கார்மேக் மெக்லகன் இருக்கான்ல, அந்த பையன் வந்துக்கிட்டு இருப்பான். நீ எப்படா திரும்ப வருவேன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மெக்லாகன் சொல்லிட்டு இருப்பான். அப்படியே நான் தூங்கிட்டேன் போல, இங்கே பாரு அந்த வீஸ்லி பையனை ஹாஸ்பிட்டல் விங்குக்கு தூக்கிட்டு போகிறத நான் அப்போதே பார்த்தேன். அப்போது நெக்ஸ்ட் வீக் மேட்ச் நடக்கிறதுக்கு அவன் ஃபிட்டாக இல்லை தானே அப்படின்னு மெக்லாகன் கேட்பானா. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் மெக்லாகன் என்ன பேசிகிட்டு இருக்கான்றதே ஹாரி ரியலைஸே பண்ணுவான். ஓ ஆமாம் கியூடிச் அப்படின்னு அவனோட மந்திரக்கோலை எடுத்து திரும்ப அவனோட ஜீன்ஸ் அந்த பாக்கெட் இருக்கும்ல அதுக்குள்ளே வச்சிட்ருப்பான்.
ஆமாம்
ஆமாம் யா அவனால் விளையாட முடியாது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. வெல் then அப்போ நான் தானே கீப்பராக விளையாடணும் அப்படின்னு மெக்லாகன் கேட்பானா. ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன், ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. இதுக்கு மேலே அவனால் மெக்லாகன் கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்குலாம் சுத்தமாக தெம்பே இல்லை. ஆஃப்டர் ஆல் ஏற்கனவே நடந்த ட்ரையல்ஸில் செகண்டாக பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணது மெக்லாகன் தானே. ஸோ அவனும் ஒத்துப்பான். எக்ஸலண்ட் அப்படின்னு மெக்லாகன் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான வாய்ஸில் சொல்லிட்டு இருப்பான். ஸோ அடுத்து ப்ராக்டிஸ் எப்போ அப்படின்னு அவன் கேட்பானா. என்னது, ஓ அதுவா, நாளைக்கு ஈவினிங் ஒன்று இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லுவான். சூப்பர், இங்கே பாரு பாட்டர், நான் இதை முன்னாடியே உன்கிட்ட பேசணும், என்கிட்டக்க ஒரு சில ஐடியாஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அந்த பையன் பேசிகிட்டு இருப்பானா. ஓ ஓகே அப்படின்னு ஹாரி கொஞ்சம் கூட ஒரு எந்தூசியாசமே இல்லாமல் பேசிகிட்டு இருப்பான். இங்கே பாரு, நாளைக்கு நான் அதை கேட்குறேன், இப்போ நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், சியூ அப்படின்னு சொல்லிட்டு மெக்லாகனை அங்கவே விட்டுட்டு பாய்ஸ் டார்மிட்டரிக்கு மேலே ஏறி போயிடுவான். அடுத்த நாள் ரான் பாய்சன் பண்ணப்பட்ட விஷயம் எல்லார்கிட்டேயும் சீக்கிரமாகவே பரவிடுமா. பட் கேடி அட்டாக் நடந்த போது வந்த சென்சேஷன் இதுக்கு அவ்வளவா இருக்காது. மேபி எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண ஆக்சிடெண்ட் தான், ஏன்னா அவன் அப்போ போஷன் மாஸ்டரோட ரூமில் தானே இருந்தான், ஸோ அங்கே தெரியாமல் பாய்சனை சாப்பிட்ருப்பான், அதுக்கு உடனே அவங்க ஆன்டிடோடும் கொடுத்துட்டாங்களே, ஸோ அவனுக்கு எதுவும் ஆகலைல்ல, அந்த மாதிரி தான் அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க போல். அதனால ரொம்ப இது சென்சேஷனாக ஆகாது. ஆனால் அங்கே கிரிஃபண்டோர்ஸ் எல்லாருமே வேறொரு விஷயத்துல தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க, அப்கமிங் கியூடிச் மேட்சை பற்றி. கிரிஃபண்டோர் டீம் ஹஃபில் பஃப்க்கு எதிராக விளையாட போகிறாங்க. ஹஃபில் பஃப் டீமில் தானே இந்த ஜெக்காரியா ஸ்மித் பையன் சேசராக இருக்கான். அவன் அன்னைக்கு ஸ்லிதரின்ஸ்க்கு எதிராக நடந்த மேட்ச்சில் லூசு மாதிரி கமெண்ட்ரி கொடுத்துட்ருப்பான்ல, அதில் கண்டிப்பாக அவனை எப்படியாவது பனிஷ் பண்ணணும் அப்படின்றதுல தான் கிரிஃபண்டோர் ஹவுஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் இங்கே ஹாரிக்கு கொஞ்சம் கூட கியூடிச் மேட்ச் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை. அவன் ரொம்ப ரொம்ப டிராக்கோ மால்ஃபாய் மேலே அப்சஸ்டாக ஆகிட்டுருப்பான். அடிக்கடி மரோடர்ஸ் மேப்பை எடுத்து எடுத்து மால்ஃபாய் எங்கே இருக்கான்றதை செக் பண்ணிகிட்டே இருப்பானா. சம்டைம்ஸ் மால்ஃபாய் இருக்கிற இடத்துக்கே போயிடுவான் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்குறதுக்கு. பட் அவுட் ஆஃப் ஆர்டினரியாக மால்ஃபாய் எதுவுமே பண்ணிட்டு இருக்க மாட்டான். அண்ட் ஸ்டில் மால்ஃபாய் அந்த மேப்ல இருந்து காணாமல் வேற போய்கிட்டு இருப்பான், அப்படியே சிம்பிளாக வேனிஷ் ஆகிட்டு இருப்பான்.
பட் ஹாரிக்கு இந்த பிரச்சனையை பற்றி கன்சிடர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட டைமே இல்லை. ஏன்னா அவனுக்கு கியூடிச் ப்ராக்டிஸ் வேறு இருக்கும், எக்கச்சக்க ஹோம்ஒர்க் வேறு இருக்கும். இதில் கார்மேக் மெக்லகன் இருக்கான்ல, அவன் வேற ஹாரியை பிடிச்சி பிடிச்சி ஐடியா ஸ்ட்ராட்டஜி அப்படி இப்படின்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருப்பான். அப்புறம் லாவெண்டர் ப்ரௌனும் ஹாரியை போட்டு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரில் யார் இவனை ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, அனாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஹாரினால டிசைட் பண்ணவே முடியல. ஏன்னா கார்மேக் மெக்லாகன் அப்பப்போ ஹாரி கிட்ட ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பான். என்னன்னா நம்ம டீமுக்கு நான் தான் பெர்மனண்ட்டான கீப்பராக இருக்கிறதுக்கு கரெக்டாக இருப்பேன் ரானை விட அப்படின்ற மாதிரி ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அண்ட் டீமில் இருக்க மித்த எல்லா பிளேயர்ஸையும் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பானா. அண்ட் ஹாரி கிட்ட டீட்டெயில்டான ட்ரைனிங் ஸ்கீம்ஸ் அது இது அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி உயிரை வாங்கிக்கிட்டே இருப்பானா. ஸோ ஹாரி இதோட ஒரு மூணு தடவை அவன்கிட்ட ரிமைண்ட் பண்ணிடுவான் யார் டீமோட கேப்டன்னு. இதில் லாவெண்டர் வேற அப்பப்போ ஹாரியை பிடிச்சி ரானை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மெக்லாகனோட கியூடிச் லெக்சர்ஸை விட ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் லாவெண்டர் எல்லார் மேலேயும் சரி கோவத்தில் இருக்கும். ஏன்னா யாருமே லாவெண்டர் கிட்ட ரான் ஹாஸ்பிட்டல் விங்கில் இருக்கான்ற விஷயத்த சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஐ மீன் நான் தானே அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு அது பயங்கரமாக கத்திட்டு இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹாரி அது இந்த விஷயத்தில் மன்னிச்சு விட்டுருச்சு. ஏன்னா அது இப்போது ரானோட ஃபீலிங்ஸை பற்றி ரொம்ப இன்டெப்த்தாக ஹாரி கிட்ட பேசிகிட்டு இருக்குமா. அது ஹாரிக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
இதுக்கு லாவெண்டர் நம்மளை மன்னிக்காமல் இருந்தாலே நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். இங்கே பாரு, இதை பற்றிலாம் ஏன் நீ ரான் கிட்ட போய் பேசக்கூடாது அப்படின்னு ஹாரி ஒரு நாள் லாவெண்டர் கிட்ட நொந்து போய் பேசிக்கிட்டு இருப்பான்.
ஏன்னா
ஏன்னா லாவெண்டரோட புது ட்ரெஸ் ரோப்ஸ் பற்றி ரான் லாவெண்டர் கிட்ட என்னென்ன வர்ணிச்சான்ற விஷயத்த ரொம்ப ப்ரிசைஸாக ஹாரி கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ரான் லாவெண்டருக்கும் அவனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை எவ்வளோ சீரியஸாக பார்க்குறான்ற விஷயம் ஹாரிக்கு தெரியணுன்றதுக்காக அது அவ்வளோ சீரியஸாக உட்காந்து இன்டெப்த்தாக ஹாரி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கோம்.
ஸோ ஹாரி இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பானா, ஏன் இதை பற்றிலாம் நீ ரான்கிட்டே போய் பேசக்கூடாது அப்படின்னு. என்னால் முடிஞ்சால் நான் இதை பற்றி அவன்கிட்ட போய் பேச மாட்டேனா, நான் எப்போ அவனை போய் பார்க்க போனாலும் அவன் தூங்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு லாவெண்டர் ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருக்கோம். அப்படியா அப்படின்னு ஹாரி ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி கேட்பான். ஏன்னா ஹாரி எப்போ ரானை போய் ஹாஸ்பிட்டல் விங்கில் விசிட் பண்ண போனாலும் அவன் முழிச்சிட்டு தான் உட்காந்துட்டு இருப்பான். அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட டம்பிள்டோர் அண்ட் ஸ்னேப்புக்குள்ளே நடந்த அந்த சண்டையை பற்றியும் கேட்டுட்டு இருப்பான். அண்ட் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் மெக்லாகனை அப்யூஸ் பண்ணி திட்டிக்கிட்டே இருப்பான். ஹெர்மாயினி கிரேஞ்சர் ஸ்டில் அவனை போய் பார்க்க போகிறாளா அப்படின்னு லாவெண்டர் சடனாக டிமாண்ட் பண்ணி கேட்குமா. ஏன் அப்படி தான் நினைக்கிறேன், வெல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு ஹாரி அன்கம்ஃபர்டபுளாக சொல்லிட்டு இருப்பானா. ஃப்ரெண்ட்ஸா, சிரிப்பு காமிக்காத அப்படின்னு லாவெண்டர் ஒரு மாதிரி நக்கலாக சொல்லிட்டு இருக்கோம். ரானும் நானும் டேட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து அவள் பல வாரமாக அவன் கூட பேசவே இல்லை. இப்போது அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரியுறான்னு இப்போ அவ அவன் கூட போய் பேச ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு லாவெண்டர் கேட்குமா. எது பாய்சன் பண்ணப்பட்டது உனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்னு ஹாரி கேட்பான். எனிவே சாரி, நான் இங்கேருந்து கிளம்பணும், மெக்லாகன் கியூடிச்சை பற்றி பேசுறதுக்கு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேக வேகமாக அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். அடுத்த நாள் மார்னிங் வந்துருமா ஹஃபில் பஃப் டீமுக்கு எதிரான கியூடிச் மேட்ச். அவன் அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் விங்குக்கு போய் ரானை பார்க்கலான்ட்டு அவன் நேரம் அங்கே போயிடுவானா. மேடம் பாம்ஃப்ரே ரான் மேட்ச் பார்க்க போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்களா, அங்கே போனால் அவன் ஓவர் எக்ஸைட் ஆயிடுவான்னு சொல்லிட்டு அவனை அலோவ் பண்ண மாட்டாங்களா. ஸோ ரான் செம்ம எரிச்சலாக உட்காந்துட்டு இருப்பான். ஸோ மெக்லாகன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹாரி கிட்ட அவன் ரொம்ப நர்வஸாக கேட்பானா. இதோட இந்த கேள்வியை ரான் ஒரு மூணு தடவை கேட்டிருப்பான். நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல அப்படின்னு ஹாரி பொறுமையாக பேசிகிட்டு இருப்பான். அவன் என்ன தான் வேர்ல்ட் கிளாஸாக விளையாடலாம், பட் அதுக்காகலாம் அவனை என்னால் டீமில் வச்சுட்டு இருக்க முடியாது. அவன் எல்லாரையுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கான். டீமில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் என்னென்ன பண்ணணும்னு அவன் தான் ஆர்டர் போட்டுட்ருக்கான்.
டீமில் இருக்கிற மித்தவங்களை தவிர அவனுக்கு தான் எல்லா பொசிஷன்லையும் எப்படி விளையாடணும்னு தெரியுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். எப்படா அவனை டீமை விட்டு தூக்குவேன் இருக்கு அப்படின்னு ஹாரி புலம்பிக்கிட்டு இருப்பான்.
தென் ஹாரி அவனோட ஃபயர் போல்ட்டை எடுத்துட்டு எந்திரிச்சு நின்றுட்டு, இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, தயவு செஞ்சு லாவெண்டர் உன்னை பார்க்க வரும்போது தூங்குற மாதிரி நடிக்கிறத நீ ஸ்டாப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லுவானா.
அவன் என்னை பைத்தியம் பிடிக்க வைக்கிறா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ சரி ஓகே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். உனக்கு இதுக்கு மேலே அவ கூட போக பிடிக்கலனா பிடிக்கலன்னு அவகிட்ட டைரெக்டாக சொல்லிட்டு அவளை விடு அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. யா வெல் அதென்ன அவ்வளோ ஈஸியானதா அப்படின்னு ரான் சொல்லிட்டு டக்குன்னு அமைதியாயிட்டு திரும்ப ஹாரியை பார்த்து கேட்பான், ஹெர்மாயினி மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து என்னை பார்த்துட்டு போவாளா அப்படின்னு அவன் கேஷுவலாக கேட்பானா. இல்லை அவள் ஆல்ரெடி ஜின்னி கூட சேர்ந்து பிச்சுக்கு போயிட்டா அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஓ அப்படின்னு ரான் ஒரு மாதிரி எரிச்சலாக உட்காந்துருப்பான். ரைட் வெல் குட் லக், அந்த மெக்லாக் ஐ மீன் அந்த ஸ்மித்தை உண்டுலன்னு பண்ணிரு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ட்ரை பண்ணுறேன், மேட்ச் முடிச்சுட்டு வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேக வேகமாக அந்த ஹாஸ்பிட்டல் விங்லேருந்து கிளம்பி யாருமே இல்லாத அந்த காரிடோர்ஸில் ஓடிக்கிட்டு இருப்பானா. அவன் அந்த காரிடோரில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துட்டே போயிட்டு இருப்பானா. ஹோல் ஸ்கூலுமே வெளியில தான் இருப்பாங்க. பாதி பேர் ஸ்டேடியத்துக்கு போய் உட்காந்துருப்பாங்க, பாதி பேர் ஸ்டேடியத்தை பார்த்து நடந்து போய்கிட்டு இருப்பாங்களா. அப்போ ஒரு சத்தம் வருமா. ஹாரி டக்குன்னு முன்னாடி திரும்பி பார்ப்பான். பார்த்தா மால்ஃபாய் அந்த காரிடோரில் இவனை பார்த்து நடந்து வந்துட்டு இருப்பான். அவன் கூடவே ரெண்டு பொண்ணுங்க வேற இருப்பாங்க. அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு மால்ஃபாய் கூட சேர்ந்து நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. மால்ஃபாய் ஹாரியை பார்த்த உடனே ஒரு ஒன் செகண்ட் அப்படியே அங்கே நின்றுவான். தென் கொஞ்சம் கூட சிரிப்பே வராமல் ஹாரியை பார்த்து நக்கலாக ஒரு மாதிரி சிரிச்சுட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போய் போயிட்டு இருப்பானா. நீ எங்கே போகிற அப்படின்னு ஹாரி டிமாண்ட் பண்ணுற மாதிரி கேட்பானா. ம் ஆமாம் நீ கேட்டோடனே நான் உன்கிட்ட சொல்ல போகிறேன், ஏன்னா நீ ரொம்ப பெரிய இவன்ல அப்படின்னு மால்ஃபாய் ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவானா. பெட்டர் நீ இங்கேருந்து கிளம்பி ஓடு பாட்டர். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே the chosen captain, the boy who scored, அப்புறம் இந்த ரீசெண்ட் டேஸாக அவனை எப்படி எப்படிலாம் அவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவனுக்காக தான் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மால்ஃபாய் நக்கலாக சொல்லுவானா. இந்த சோசன் ஒன்னை தான் அவன் சோசன் கேப்டன்னு சொல்கிறான். அப்புறம் ஹாரி பாட்டர் புக்கோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்டர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிலாசபர் ஸ்டோன் புக்கோட ஃபர்ஸ்ட் சாப்டர் டைட்டிலே த பாய் who lived தான். அதை தான் Malfoy the boy who scored அப்படின்னு நக்கலாக சொல்லிட்டு இருப்பான். மால்ஃபாய் அப்படி சொன்னோடனே அவன் கூட இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு மாதிரி அன்வில்லிங்காக சிரிக்குமா. ஹாரி அந்த பொண்ணை உத்து பார்ப்பான். அந்த பொண்ணோட முகம்லாம் அப்படியே பிங்க் கலரில் மாறிடும். மால்ஃபாய் ஹாரியை பாஸ் பண்ணி நடந்து போய்கிட்டே இருப்பானா. அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் மால்ஃபாயை ஃபாலோ பண்ணிட்டு அந்த காரிடோரில் நடந்து அங்கேருந்து அவங்க மறைஞ்சு போகிற வரைக்கும் ஹாரி அங்கவே நின்று அவங்கள பார்த்துட்டு இருப்பான். இதோட chapter nineteen part one Elf Tales முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.